அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி மகர ராசியினருக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் இரவு அன்று பெயர்ச்சியாகிறார். ஏழரை சனி முழுவதும் முடிகிறது. ஏழரை சனி முடிந்து தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் செல்கிறார். இது ஒரு பொற்காலம். இதுவரை 7.5 வருடங்கள் படாத பாடுபட்டு மிகவும் கஷ்டப்பட்டு விட்டீர்கள் தாங்கள். தற்போது சனி பகவான் பாத சனியாக நின்றவர் விலகி போகிறார், மூன்றாம் இடம் செல்கிறார். ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. மறுபிறவி தங்களுக்கு. மூன்றாம் பார்வையால் தங்களது பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையால் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழரை சனி முடிவு. கடந்த 7.5 ஆண்டுகளாக சனி பகவானால் ஏற்பட்ட இன்னல்களில் இருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. இனிமேல் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் மிக வேகமாக நடைபெறும். உங்களை உதாசீனம் செய்தவர்கள் தங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவர், அன்பு பாராட்டுவர். உங்கள் தயவு அவர்களுக்கு தேவைப்படும். நிம்மதி நீடிக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகுவர். இடமாற்றம், பதவி உயர்வு நிச்சயம். தொழில் விருத்தி உண்டாகும். குடும்ப தேவை மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு விண்ணப்பித்த கடன் உதவி கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தவரின் கனவு நனவாகும். கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் அறுவை சிகிச்சையில் சீராகும். புதிய சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். பொன் பொருள் சேரும். பிற மொழி இனத்தவரின் உதவிகள் தாராளமாக கிடைக்கும். உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். குல தெய்வ அருள் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வதால் நன்மைகள் பல செய்வார். இதுவரை இருந்த கடன் சுமை குறையும். படிப்படியாக கடன் சுமைகளை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள் உள்ள பிரச்சனை அனைத்தும் தாராளமாக முடிவடையும். பண வரவுகள் தேடி வரும். வெளியூர் பயணங்களால் தங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்தோ மறைந்திருக்கிறாரோ அப்படிப்பட்டவர்கள் சனி கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஏழை தொழு நோயாளிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், குஷ்டரோகிகள், கேன்சர் பேஷண்ட்ஸ் போன்றோருக்கு உதவி செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வு செழிப்புறும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற ஸ்தோத்திரத்தை 16 முறை சொல்லுங்கள்.
அடுத்து வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். ஹெல்மெட் போடாமல் எங்கேயும் செல்ல வேண்டாம். இனிமேல் கணவருடன் இணக்கமான உறவு, அந்யோன்யம் பெருகும். கணவருடன் பெண்களுக்கு நெருக்கம் உண்டாகும். மகர ராசி பெண்களுக்கு கணவருடன் நெருக்கம் உண்டாகும். இனிமேல் கணவர் தங்களிடம் இனிமையாக பேசுவார். வாரிசு வேண்டுவோருக்கு தாராளமாக வாரிசு கிடைக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.